அண்மை செய்தி, கவிஞர் ஈரோடு தமிழன்பன் மறைவுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரங்கல் தெரிவித்திருக்கிறார். ஈரோடு தமிழன்பன் மறைந்த செய்தி அறிந்து மிகவும் வருந்தினேன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது இரங்கல் செய்தியை தெரிவித்திருக்கிறார். அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பல்வேறு பொறுப்புகளில் தமிழன்பன் ஆற்றிய பணிகளும் எழுதிய நூல்களும் ஏராளம் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புகழ் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற விருதுகளை பெற்று அவற்றுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் கவிஞர் ஈரோடு தமிழன்பன் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஈரோடு தமிழன்பனின் மறைவுக்கு புகழஞ்சலி செலுத்தியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் நந்தினி, தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். கவிஞர் ஈரோடு தமிழன்பன் மறைவிற்கு தமிழ்நாடு முதலமைச்சர் இரங்கல் செய்தி வெளியிட்டிருக்கிறார். அந்த இரங்கல் செய்தியில் மரபு கவிஞர், புது கவிதை என இரண்டிலும் சிறந்து தமிழுக்கு வளம் சேர்த்த கவிஞர் ஈரோடு தமிழன்பன் ஜெகதீசன் மறைந்த செய்தியறிந்து மிகுந்த வருத்தமுற்றதாக தமிழ்நாடு முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். பாவேந்தர் பாரதிதாசனுடன் புத்தாண்டுகள் நெருங்கி பழகி சிறப்பிற்குரியவர் ஈரோடு தமிழன்பன் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், தொலைக்காட்சி நிலையத்தில் செய்தி வாசிப்பாளர், பேராசிரியர், தமிழ்நாடு இயல் இசை நாடக மன்றத்தின் நிர்வாக குழு உறுப்பினர், அறிவியல் தமிழ் மன்ற உறுப்பினர், அரிமா நோக்கு இதழின் ஆசிரியர் என பல்வேறு பொறுப்புகளில் ஆற்றிய பணிகளும் எழுதிய நூல்களும் ஏராளம் எனவும் தெரிவித்திருக்கிறார். திமுக ஆட்சிக்கு வந்ததும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு முத்தமிழறிஞரின் பிறந்த நாளில் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் அனைவருக்கும் அடுக்குமாடி குடியிருப்பில் வீடு வழங்கியிருந்ததாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், அவர் இயற்றிய கீழடியில் கேட்ட தாலாட்டுகள், நெருக்கடி நேரத்தில் கலைஞரோடு ஆகிய நூல்களையும் வட அமெரிக்க ஈரோடு தமிழன்பன் வாசகர் பேரவை தயாரித்துள்ள ஈரோடு தமிழன்பன் வாழ்க்கை வரலாறு குறித்த மகாகவி என்ற ஆவணப்படத்தையும் முதலமைச்சராக வெளியிடும் போற்றி பேற்றினை பெருந்ததை இந்த வேளையில் நினைவு கூறுவதாகவும் குறிப்பிட்டிருக்கிறார். இறுதி காலம் வரையிலும் பல வகைமைகளில் தமிழுக்கு தொண்டாற்றிய நீண்ட நெடிய பெருவாழ்வுக்கு சொந்தக்காரர் ஈரோடு தமிழன்பனை இழந்து வாடும் குடும்பத்தினருக்கும் அவர் தம் நண்பர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவித்துக் கொள்வதாக முதலமைச்சர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி நந்தினி.